தனியாக தூங்கணும், பிறரது இடையூறு இல்லாமல் தனியாக தூங்கணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடுன்னு நம்ம சொன்னோம், அப்படி தானே? அப்போ தனித்தனியாக தூங்கணும். தூங்கும்போது அதுதான் ஒழுக்கம். ஒரே பெட்டில் 2 பேரும் கட்டி பிடிச்சிட்டு படுத்து தூங்குறது. ஒரு அம்மாவோட ஒரு 8 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் தூங்கலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனால் வந்து ஒரு 8 வயசுக்கு மேலே ஆயிடுச்சா அப்புறம் ஒரு குழந்தைங்க கூட தனியாக தூங்க வைக்கப்பட வேண்டும். அதனால் கணவன் மனைவி சேர்ந்து தூங்குறது, கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்குறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தூக்கத்துக்கும் ஒரு ஒழுக்கம் என்பது வேண்டும். பிறரது இடையூறு இல்லாமல் தூங்க வேண்டும். தூங்குவதற்கு ரொம்ப நெருக்கி அடிச்சுக்கிட்டு நெருக்க கும்பலாக படுத்து தூங்குறது அந்த மாதிரி தூங்கக்கூடாது. ஒருத்தர் தூங்குவதற்கு ஒரு அறையில் ஒருவர் தான் தூங்க வேண்டும். அதனால் வந்து தூங்கும்போது ஒன்றா தூங்கக்கூடாது. இதான் பிறருக்கு இடையூறு இல்லாமல் தூங்குவதில் கூட நம்ம பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது அப்படின்ட்டு சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது தூங்கும்போது சிலருக்கு குரட்டெல்லாம் விடுவாங்க, அதனால் மற்றவங்க தூக்கம் கெடும். இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? குரட்டையை குணப்படுத்துறதுக்கு வழி இல்லையா? நீங்கள் குரட்டையை குணப்படுத்துறது அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரே அறையில் தூங்குறீங்க, அதனால் குரட்டை விடும்போது எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னா தனித்தனி அறையில் தூங்குனா, ஒவ்வொருத்தரும் தனித்தனி அறைகளில் தூங்கிவிட்டால் இந்த குரட்டையினால் என்னுடைய தூக்கம் கெடுது அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு இடமே இல்லை. நீ சிலர் வந்து கணவனை குரட்டை விடுகிறார் என்பதற்காகவே கணவனை விவாகரத்து செஞ்சுருக்காங்க. பிரிஞ்சு வாழ்கிறவங்க இருக்காங்க, நிம்மதியாக தூங்க முடியலன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இது ரொம்ப சிம்பிள். அவங்கவுங்க தனித்தனி வீடு. ஒரு குடும்பம்னா 4 பேர் இருப்பாங்க அப்படின்னா 4 வீடு இருக்கணும். அதான் ஒரு குடும்பம். ஒரு வளாகத்திற்குள் 4 வீடு. தனித்தனி வீட்டில் ஒவ்வொருத்தரும் தூங்கிட்டாக்கா பிரச்சனையே இல்லை. குரட்டை விடுறதுனால எனக்கு தூக்கம் போச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு இடமே இல்லை. கும்பலாக தூங்குறதுனால வர்ற பிரச்சனை. கும்பலாக தூங்கும்போது நிறைய இடையூறுகள் வரும். ஒருத்தர் மேலே ஒருத்தர் இடிப்பாங்க, புரண்டு படுக்க முடியாது, அவங்க காலை தூக்கி மேலே போடுவாங்க, குரட்டை விடுவாங்க, அப்புறம் வந்து குசு போடுவாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வந்து ஒரு தூங்கும்போது தனித்தனியாக தூங்கணும், சுதந்திரமாக தூங்கணும். புரண்டு புரண்டு நல்ல உடம்பு வலி தீர்வதற்கு நல்லா புரண்டு புரண்டு தூங்கணும். ஜன்னல்லாம் நல்லா வெளியே திறந்து வச்சுட்டு வெளிக்காற்று உள்ளே வரணும். அந்த மாதிரி தூங்குவதற்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்குது, ஒரு கட்டுப்பாடு இருக்குது, அதை பின்பற்றணும். இப்போ வந்து கட்டி பிடிச்சிட்டு தூங்குறாங்க அப்படின்னா நம்ம உழைக்கும் போது யாரும் கட்டி பிடிச்சிட்டு உழைக்கிறது இல்லை. தூங்குறதும் ஒரு உழைப்பு தான், அது அமைதியான உழைப்பு. கட்டி பிடிச்சிட்டு உழைக்க முடியுமா? அது மாதிரி தூங்கும்போதும் நம்ம என்ன பண்ணுறோம், தூக்கத்தை ஒரு மட்டமாக எடை போடுறோம். தூக்கம் தானே அப்படின்னு பார்க்குறோம். ஒழுங்காக தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதம் குப்புறப்படுத்து தூங்கணும், நேரே பார்த்து தூங்கணும், சரிஞ்சு சாய்வாக படுத்து தூங்கணும், எந்த சாய்வாக படுத்து தூங்கணும், எப்படியெல்லாம் படுத்து தூங்கணுமோ அந்தளவுக்கு புரண்டு புரண்டு படுத்தால் தான் உடம்பு முழுமையாக ஓய்வெடுக்கும். அதுலேயும் அவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் புரளும்போது சுயநினைவு வரணும். சுயநினைவு வந்து தான் புரண்டு படுப்பீங்க.
நீங்கள் ஒவ்வொரு அசைவும், அதாவது உங்கள் உடம்பு அசையுது தூக்கத்தில், அது உங்களுக்கு தெரியணும். ஆனால் நீங்கள் தூங்கிட்டுருக்கீங்க. நீங்கள் உங்கள் ஒவ்வொரு அசைவும் உங்கள் உடம்பு அசையும் போது நீங்கள் முழிச்சுக்கிட்டு திரும்ப தூங்குறீங்க. தூங்கிக்கிட்டே ஒருத்தர் இருக்க மாட்டார். நைட்டு 10 மணிக்கு தூங்குறாருன்னா அத்தோட காலையில் 5 மணிக்கு தான் எந்திக்கிறாருலாம் கிடையாது. நீங்கள் புரளும் போது நீங்கள் உங்களுக்கு விழிப்பு வந்துடும். அப்புறம் புரண்டு இன்னொரு நிலையில் தூங்குவீங்க. குப்புறப்படுத்து தூங்குவீங்க. மல்லாந்து படுத்து தூங்குற நீங்கள் புரண்டு படுத்து அப்படி குப்புறப்படுத்து தூங்கும்போது உங்களுக்கு விழிப்பு வரும். கண்ணை மூடிட்டு தான் இருப்பீங்க, ஆனால் நீங்கள் உள்ளுக்குள்ளே விழிச்சிருப்பீங்க. அதனால் உங்கள் சுயநினைவுப்படி தான் நீங்கள் புரண்டு புரண்டு படுப்பீங்க. அதனால் வந்து முழுமையாக யாரும் இன்றைக்கி இவர் மல்லாந்து படுத்தாருன்னா மறுநாள் காலையில் தான் அப்படியே படுத்த மணிக்கே கிடப்பார், 5 மணிக்கு எந்திப்பார் அப்படிலாம் கிடையாது. மறுநாள் காலையில் தான் எந்திப்பார் அப்படிலாம் கிடையாது. இதுக்கு இடையில ஒவ்வொருத்தரும் புரண்டு புரண்டு படுப்பாங்க. மேலே நோக்கி பார்த்து படுப்பாங்க, இப்போ மல்லாந்து படுப்பாங்க, ஒரு சைவாக ஒரு கழிச்சு படுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அது எல்லாமே அவங்க விழிப்பு, அவங்க சுய நினைவுப்படி தான் அதெல்லாம் நடக்கும். சுய நினைவு இல்லாமல் யாரும் தூக்கத்தில் அப்படி அப்படி படுக்கிறவங்க தான் கட்டில் விட்டு கீழே விழுந்துருவாங்க. சுய நினைவு குழந்தைகளுக்கு தான் வந்து அந்த மாதிரி சுயநினைவு இருக்காது. சுயநினைவு இல்லாமல் தூங்குவாங்க. அதனால் அப்போ குழந்தைகளை கட்டில் போட்டு படுத்தா கீழே விழுந்துருவாங்க. ஆனால் பெரியவங்க ஒரு வயசு வந்துருச்சு அப்படின்னாலே, அந்த சுயநினைவு ஒரு 5 வயசோ அல்லது 10 வயசோ வந்துருச்சுனாலே அதன் பிறகு அவங்க வந்து தூக்கத்தின் போது ஒவ்வொரு அசைவுகளும் அவங்க விழிப்பு வரும். ஒரு மேல் நோக்கி படுத்திருக்காங்க அப்படின்னா அப்புறம் சரிஞ்சு படுக்கும்போது ஒரு விழிப்பு வரும், புரண்டு படுக்கும்போது ஒரு விழிப்பு வரும். விழிப்புன்னா அது கண்ணை மூடிப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே விழிச்சுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ புரண்டு எப்படி படுக்கலாம், இப்படி படுப்போம், எல்லாம் முடிவெடுத்து அதெல்லாம் பண்ணும். சுயநினைவோடு தான் அது நடக்கும். தானாகவே தூக்கத்தில் வந்து தானாகவே நடக்காது. உடனே நம்ம புரண்டு படுக்கிறதுனால நமக்கு திரும்பவும் தூக்கம் வந்துடுது. ஒரு விழிப்பு வரும். அதாவது புரண்டு படுக்கும்போது நமக்கு ஒரு விழிப்பு வரும். ஆனால் கண்ணை திறக்க மாட்டோம், உள்ளுக்குள்ளே நம்ம விழித்திருப்போம். அப்படியே புரண்டு படுத்துருவோம். அப்புறம் வந்து திரும்ப சரிஞ்சு படுப்போம், திரும்ப மேல் நோக்கி படுப்போம். இப்படி ஒவ்வொரு அசைவுகளும் தூக்கத்தின் போது நிகழ்கிற ஒவ்வொரு அசைவுகளும் நமது அனுமதியோடும் சுய நினைவோடும் விழிப்போடு தான் அது நடக்கும். ஆனால் நம்ம கண்களை மூடியிருப்போம். உடனே நம்ம வேற ஒரு நிலையில் படுத்து தூங்கிடுவோம். வேற ஒரு குப்புறப்படுத்துகிறோம், அல்லது மல்லாங்கு படுத்துருவோம், அல்லது ஒரு சைடாக படுத்துருவோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்குவோம், போர் அடிக்கும். அதிலே ஒரே நிலையில் படுத்து ரொம்ப நேரம் தூங்க முடியாது. அப்போ நம்ம நிலையை மாற்றுவோம், கொஞ்சம் புதுமையான கோணத்தில் படுத்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படுக்கை நிலையை மாற்றி தூங்குவோம். இப்படி இது நடக்கும், அடிக்கடி நடக்கும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கூட நடக்கும். ஆனால் இது எல்லாமே சுயநினைவோடு தான் நடக்கும். அதனால் தூங்கும்போது நம்ம வந்து இதெல்லாம் தூங்கும்போது நடக்கிற நிகழ்வுகள். அதனால் வந்து தூங்கும்போது கும்பலாக படுக்கக்கூடாது, தனியாக தூங்கணும், தனி அறையில் தூங்கணும். நம்ம மூச்சு காற்று சுதந்திரமாக வெளிவிட்டு அது இப்போ ஒரு ரூமில் 4-5 பேர் படுக்கிறாங்கன்னா சுற்றி ஜன்னல்லாம் அடைச்சிருக்குன்னா எல்லாருடைய மூச்சு காற்றும் வெளியில் இருக்கும். கழிவுகள் இந்த காற்றில் கலக்கும், அது திரும்பவும் சுவாசிப்பாங்க மற்றவங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொருத்தரும் தனித்தனி அறைகளில் தூங்க வேண்டும்.
அப்புறம் கட்டி பிடிச்சி தூங்கக்கூடாது, கால் மேலே படுத்து அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. குறட்டை விடுறதுனால எந்த தனித்தனியாக படுத்துட்டால் குறட்டை விடுறதுனால எந்த பிரச்சனையுமே இல்லை. தனித்தனி வீடுகளில் படுத்து விட்டால் குறட்டை விடுவது என்பது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதுக்கப்புறம் குறட்டை விடுறதை நீங்கள் குறட்டை விடுவதனால் எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்கிற குற்றச்சாட்டில் அர்த்தமே இல்லை. அதனால் நீங்கள் வந்து தனியாக படுத்து தூங்குவது தான் ஒழுக்கமான தூக்கம். ஆனால் தனியாக படுத்து தூங்குறதுனால பிறரால் எந்த விதத்துலையும் இடையூறு வராது. குறட்டை அதுக்கப்புறம் நீங்கள் குணப்படுத்திங்க. உங்களுக்கு குறட்டைக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்குன்னா அந்த மலிவான உணவுகள் தான் காரணமாக இருக்கும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, இந்த மாதிரி சப்பாத்தி, ஸ்வீட்டு, இந்த மாதிரி பஜ்ஜி, சமோசா இதெல்லாம் சாப்பிட்றாங்களே, இந்த உணவு முறைகள் தான், மலிவான உணவு முறைகள் தான் அந்த குறட்டை விடுவதற்கு காரணம். குண்டாக இருக்கிறவங்க குறட்டை விடுவாங்க. அப்புறம் சிகரெட் பிடிக்கிறவங்க குறட்டை விடலாம். அதனால் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாலே குறட்டை என்பது வராது. நிறைய உணவில் கட்டுப்பாடு இல்லாதவங்களுக்கு தான் குறட்டை வரும். குறட்டை வர்றது யாருக்குன்னா அவங்க உணவு முறையில் எந்த கட்டுப்பாடுமே இருக்காது. அதனால தான் அவங்களுக்கு குறட்டை வரும். அதனால் உணவு முறைகளை மலிவான உணவுகளை உண்பதை தவிர்த்து விட்டாலே குறட்டையிலிருந்து எளிதாக விடுபட்டு விடலாம். மது அருந்தக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது. இந்த மாதிரி அதுவும் இந்த பாருங்க, இந்த மதுபானங்கள்லாம் ரொம்ப மோசமான மதுபானம். அதெல்லாம் இயற்கை மதுபானம் தான் உண்மையான மதுபானம். இந்த மாதிரி ரசாயன மதுபானங்கள்லாம் இருக்குல்ல, அது குவார்ட்டர், பிராண்டி, விஸ்கி, இதெல்லாம் மோசமான மதுபானம். இதை தவிர்த்து விட வேண்டும். இதை குடிக்கக்கூடாது.